அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் சென்ற வீடியோவில் நிராகரிப்பவர்கள் செயல் சிஜ்ஜினில் பதியப்படும் என்று பார்த்தோம். இப்போது அதற்கு பின் நடக்கும் நிகழ்வுகளை பார்ப்போம். சிஜ்ஜீனில் அவனுடைய செயல்கள் பதியப்பட்டு பின்னர் அவனது உயிர் அவனுடைய உடலில் ஊதப்படும். அவனிடத்தில் இரு மலக்குகள் வந்து அவனை அமர வைத்து மூன்று கேள்விகள் கேட்பார்கள். உன்னுடைய இறைவன் யார்? உன்னுடைய மார்க்கம் எது? உமக்கு அனுப்பப்பட்ட தூதர் யார் எனக் கேட்பார்கள். மூன்று கேள்விகளுக்குமே கை சேதமே கை சேதமே எனக்கு தெரியாது என்பான். அப்போது வானத்திலிருந்து ஓர் அழைப்பாளர் அல்லாஹ் கூறியதாக அழைத்துச் சொல்வார். என் அடியான் பொய் சொல்லிவிட்டான். ஆகவே அவனுக்கு நரகத்திலிருந்து ஒரு விரிப்பை விரித்து விடுங்கள். இன்னும் நரகத்திலிருந்து ஒரு வாசலையும் திறந்து விடுங்கள் என்று சொல்லப்படும். அதன் வழியாக அவனுக்கு அதன் சூடும் விஷக்காற்றும் வந்து கொண்டிருக்கும். அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேரும் அளவு கப்ரு அவனை நெருக்கும். இன்னும் அவனிடத்திலே கோர முகமுடைய மோசமான ஆடை அணிந்த துர்நாற்றமுள்ள ஒருவர் வந்து, இதுவே உலகில் உமக்கு வாக்களிக்கப்பட்ட நாளாகும். உமக்கு கவலை தரக்கூடிய ஒன்றை கொண்டு கெட்ட செய்தி கூறுகின்றேன் என்பார். அதற்கு கப்ரில் அடக்கம் செய்யப்பட்டவர், கெட்ட செய்தி கூறுபவரைப் போன்றே உன் தோற்றம் இருக்கின்றதே, நீ யார் என கேட்பார். நான் தான் உன்னுடைய கெட்ட செயல்கள் என அம்மனிதர் கூறுவார். அப்போது அவன், இறைவா, மறுமை நாளை கொண்டு வந்து விடாதே என்று கூறுவான். இதுவே இறை நம்பிக்கையுடைய ஒரு மனிதன் மண்ணறையில் புதைக்கப்படும் போது மண்ணறை அவனை வரவேற்று பின்வருமாறு கூறும். உன் வரவு நல்வரவாகட்டும். என் முதுகின் மீது நடந்து சென்றோர்களிலேயே எனக்கு அனைவரையும் விட அன்புக்குரியவனாய் நீ இருந்தாய். இன்று நீ என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாய். நான் உன்னிடம் எவ்வளவு பரிவுடன் நடந்து கொள்கிறேன் என்பதை நீ பார்க்கப் போகிறாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறினார்கள், அந்த இறை நம்பிக்கையுடைய மனிதருக்காக அவரது மண்ணறை கண்ணுக்கெட்டும் தூரம் வரை விசாலமாகும். அவருக்காக சுவனத்தின் ஒரு வாசல் திறந்துவிடப்படும். இதுவே ஒரு தீய செயல் புரிந்த ஒரு நிராகரிப்பாளன் புதைக்கப்படும் போது அவனுக்காக மண்ணறை அவனை வரவேற்பதில்லை. மாறாக அவனை நோக்கி மண்ணறை பின்வருமாறு கூறும். என் மீது நடந்து சென்றவர்களிலேயே அனைவரையும் விட நீயே எனக்கு மிகவும் வெறுப்புக்குரியவனாக இருந்தாய். இப்போது நீ என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாய். நான் உன்னிடம் எவ்வளவு மோசமாக நடந்து கொள்ளப் போகிறேன் என்பதை நீ பார்க்கப் போகிறாய். அண்ணலார் கூறினார்கள். பின்னர் அம்மண்ணறை அவனுக்காக குறுகிவிடும், நெருக்கமாகிவிடும். எந்த அளவுக்கெனில் அவனது விலா எலும்புகள் ஒன்றுக்குள் ஒன்று புகுந்து கொள்ளும் என்று கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கரத்தின் விரல்களை மற்றொரு கரத்தின் விரல்களுக்குள் புகுத்தி காட்டினார்கள். பின்பு கூறினார்கள், அவன் மீது எழுபது பாம்புகள் சாட்டப்படும். அவற்றின் நச்சுத்தன்மை மிக கடுமையானதாயிருக்கும். எந்த அளவுக்கெனில் பூமியில் அதன் மூச்சுக்காற்று பட்டுவிட்டால் அதன் பாதிப்பால் பூமி தன்னுடைய முளைப்பிக்கும் தன்மை இழந்துவிடும். மேலும் இந்த பாம்புகள் அனைத்தும் கேள்வி கணக்கு நாள் வரும் வரை தீண்டிக் கொண்டே இருக்கும். இறுதியாக அவன் மஹ்ஷர் பெருவெளியில் கணக்கு ஒப்படைத்திட கொண்டு வரப்படுவான். இதை கூறிய பிறகு அண்ணலார், ஒரு மனிதனுக்கு மண்ணறை என்பது ஒன்று சுவனத்து பூஞ்சோலைகளில் ஒரு சோலையாக அமையும், அல்லது நரகத்து படுகுழிகளில் ஒரு படுகுழியாக அமையும் என்று கூறினார்கள். நாம் வாழும்போதே நல்லறங்கள் செய்து செய்த பாவங்களுக்காக தப்பா செய்து சாலிகானவர்களாக மரணிக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக.